புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த 1474 பேருக்கான 100 நாள் வேலையை திடீரென நிறுத்தியதால் திருமயம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. சம்பவ இடத்திற்கு வந்த திருமயம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்காந்தர் அவர்கள் பேசுகையில், இந்த பகுதியில் மக்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான எந்த தொழிற்சாலையும் இல்லை என்றும், இந்த 100 நாள் வேலையை மட்டும் நம்பியிருந்த ஏழை எளிய மக்கள் 1474 பேர் தற்போது வேலையின்றி அன்றாட வாழ்வாதாரத்தை நடத்துவதற்காக கஷ்டப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பின்னர் ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பொதுமக்கள் சார்பாக மனு வழங்கப்பட்டது. மேலும் எங்கள் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலதாமதம் ஏற்படுத்தினால் மக்களின் மாபெரும் போராட்டமாக உருவெடுக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்து போன் வாயிலாக பல செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. ஐயா பேசுங்க மண்ணு வெட்டுற வேலை, ஏன்னா நான் நடப்பு தலைவராக இருந்ததுனால வேலை வைங்க, என்னாச்சு வேலை என்னாச்சு கேளுங்கிறாங்க. நாங்கள் எங்கே வேணா வர்றோம்னாங்க. உங்களுடைய கோரிக்கை ஏற்று தான் இந்த இடத்துக்கு மனு கொடுக்கறதுக்கு தான் எடுத்திருக்கிறோம். இது அமைதியான முறையில் கையாண்டிருக்கோம். சாலை மறியலோ ஆர்ப்பாட்டமோ நாங்கள்லாம் இப்போ அதுக்கெல்லாம் முன்னெடுத்து போகலை. ஆனால் அதுக்கு எங்களை வழிவகை ஏற்படுத்தக்கூடாது. எங்களை கட்டாயம் திணிக்கப்பட்டால் எத்தனை போராட்டம் சந்திக்க நாங்கள் மக்கள் ரெடி. எங்களுக்கு உடனடியாக நிறுத்தப்பட்ட வேலையை உடனடியாக தொடங்கப்பட வேணும். என்னைக்கு டவுன் பஞ்சாயத்து வருதோ அன்னைக்கு வரக்கூடிய அரசாணையை பார்த்துக்குவோம். அதுக்கு என்ன இங்கே இப்போ அரசா கொத்தமங்கலத்தில் டவுன் பஞ்சாயத்து வேலை வச்சிருக்காங்க, கீரமங்கலத்தில் வச்சிருக்கிறாங்க, அரிமளத்தில் வச்சிருக்கிறாங்க. ஏன் திரும்ப மட்டும் புறக்கணிக்கிறாங்க? திரும்ப என்ன வெண்ணையா? நம்ம சின்ன ஒரு தடவை வெண்ணெய் ஒரு சின்ன எப்படி? அப்ப திரும்ப ஏன் வைக்கல? கேட்க நாதி இல்லையா? கேட்க நாங்க இருக்கோம். மக்களுக்காக குரல் கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். மக்கள் பேரூராட்சி என்பது மக்கள் தேவைதான். ஆனா மக்களுக்கு மண் வெட்டுற வேலை அத்தியாவசியமா தேவை. மக்கள் திருமயத்துல கேட்க நாதியும் யாரும் நினைக்க கூடாது. கேட்க நாங்களாம் இருக்கோம். எந்த சூழ்நிலை மக்கள் உரிமை போராட்டத்துக்கு உயிரை கொடுப்போம் இருப்போம். எங்களுக்கு மண்ணு வெட்டுற வேலை வேணும். மண்ணு வெட்டுற வேலை சார்ந்த சாதகமான பதில் சொல்லலைனால் போராட்டம் தீவிரமாகும், போராட்டம் வெடிக்கும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வருவதாக செய்தி சொல்லியிருக்காங்க. முறையான பதிலுக்கு மனுவை ரெடி பண்ணியிருக்கிறோம். மனுவை கொடுப்போம். சாதகமான பதில் சொன்னால் நாங்கள் கலைந்து போவோம். பதில் சரியாக சொல்லலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அப்படியே வா.
முன்னாடி வாங்கம்மா, இங்கிட்ட வந்துருங்க அப்படியே.
கிடங்குல பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, அந்த வீடு கொடுத்தா வீடு தேவை இல்லாதவங்க தானே வீடு கொடுக்குறாங்க. அதை ஏன் பாட்டீங்க? 6,600 ஒரு 10 வீடு மேம்பாடு பண்ணி ஆதரவு கொடுத்தீங்க, அதில் பாட்டிங்க. அது ரெண்டும் உங்களுக்கு கீழே வர்றதுதான். இப்போ நிப்பாட்டிங்கன்னா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஊருக்கு திட்டங்கள் வருது. நீ முற்றிலும் நிப்பாட்டிங்கன்னா எப்படி வளர்ச்சி அடையும்? அரசாணை கெசட் வெளியிடப்படாது, அரசாணை வெளியிடப்படவே இல்லை. திட்டத்துக்கு எந்த இதுவுமே எந்த முடிவும் எடுக்காம இருக்காங்க.
டவுன் பஞ்சாயத்துன்னு உங்களுக்கு கொண்டாடுறதுக்காண்டி அதுக்கு கூட தனியான ஸ்பெஷல் ஸ்கீம் எல்லாம் உங்களுக்கு கொண்டாந்து இன்னைக்கு வேணா நிறுத்தியிருக்கலாம்.
கொண்டாங்க சார். இன்னைக்கு வரையும் இன்னைக்கு இருக்கிற திட்டம் இன்னைக்கு அரசாணை சார், அரசாணை சார், அரசாணை உங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கா?
நாளைக்கு வந்து அந்த வரி வசூல் எல்லாம் அவங்க கைக்கு போகுதுன்னு அரசாங்கம் எல்லாம் வந்துருச்சு.
கெஜெட் மட்டும் தான் வெளியிடப்பட்டிருக்கு. இதுவரை உங்களுக்கு டேக் ஓவர் பண்றது பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து டேக் பண்ணிட்டாங்களா? டவுன் பஞ்சாயத்து டேக் ஓவர் பண்ண டேக் ஓவர் பண்ணாமல் நீங்கள் வில்லேஜ் பஞ்சாயத்து தான் இருக்கு.
டேக் ஓவர்.
அப்போ இந்த திட்டங்களை அமல்படுத்தலாம்ல. ஏஹெச்எம்டி 52 லட்ச ரூபா வந்துச்சு சார். 10 ரோடு போட்டு 4-5 ரோடு வந்துச்சு, 5 ரோடு போட்டுருவாங்கல்ல. மக்களுடைய அடிப்படை வசதி தானே ரோடு, அதுதானே திட்டங்கள் வருது. ஒதுக்கப்பட்ட நிதியை முற்றிலும் நிறுத்தப்படுறீங்க. திருப்பி அனுப்புறதுனால என்ன பயன் ஏற்பட போகுது? மக்கள் நலத்திட்டத்துக்கு வளர்ச்சி திட்டம். அந்த வளர்ச்சி திட்டம் ஏற்படுத்த அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவு காட்டி நீங்க செயல்படுத்துறீங்க. மக்கள் நீங்க ஒரு உத்தரவு நிற்கிறாங்க, 500 பேரும் சாலை ரோட்டில் உட்கார ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் மக்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். நீங்க உடனடியாக மக்களுடைய அந்த அரசாணை ஒரு அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரை இருக்கக்கூடிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தணும். அதை நீங்க மறுபரிசீலனை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கும் கொண்டு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.